Good morning, teacher.
Good morning, students.
How are you, teacher?
I am fine. How are you, students?
We are fine, teacher.
Thank you. Sit down, please.
Thank you, teacher.
Jagadish, stand up. What is your name?
My name is T. Jagadish.
What is your mother name?
My mother name is Maina, Maina, Maina.
What is your Naina name? Sorry, Jagadish. What is your father name?
My Naina name is China, China, China.
Oh, Maina, Naina, China. போய் உக்காருனா. Clap your hands, children, please. Ruturaj T, stand up. Come here. What is your name?
My name is Ruturaj.
What is your father name?
My father name is Promise King. Promise King.
What Promise King?
Meaning Tamil Satiraj. Satiraj.
What is your mother name?
My mother name is Queen. Queen.
What Queen?
Meaning Tamil Rani, Rani, Rani. Rani, Rani, Rani.
Oh, Rani Maharani, ராஜ்யத்தில் ராணி. போய் உக்கார் மணி. Clap your hands, sit down, please. Charu, stand up. Come here. What is your name?
My name is Charu.
What is your father name?
My father name is Sun Face.
What Sun Face?
Meaning Tamil Shanmugam.
What is your mother name?
My mother name is Shalini.
Super names. Go your place. Clap your hands. Sit down, please. Tamil, stand up. Come here. You say your biodata.
பையா டாட்டாவா?
நான் பையா டாட்டாலாம் காமிக்க சொல்லல உன்னை. நான் உன் பயோடேட்டா தான் சொல்ல சொன்னேன்.
ஓ, பயோடேட்டாவா? My name is A Tamilarasi, ஐந்தாம் ஸ்டாண்டர்ட்.
What ஐந்தாம் standard?
Oh, sorry ma'am, I am study in fifth standard, Panchayat Union Primary School, Tonta Tonta, Thirumalai.
அது என்ன டொண்ட டொண்ட டொய்?
அது மியூசிக் மேம்.
அந்த டொண்ட டொண்ட டொய் ஒரு ஊர் பேருன்னு நினைச்சுக்கிறேன்.
My height is 138 centimeter. My weight is 30 gram.
What 30 gram? 30 கிராமா நீ? எள்ளு உருண்டையா கடல உருண்டையா 30 கிராம் சொல்ற?
Oh, sorry ma'am. My weight is 30 kilogram. My blood group name is O plus.
அம்மா பெரிய ஓ பிளஸ் நீ?
போங்க மேம், என்ன போயிட்டு O பிளஸ்ன்னு சொல்றீங்க.
நான் ஒன்னு ஓ பிளஸ்ன்னு சொல்லடியம்மா, உன் பிளட் குரூப் தான் ஓ பிளஸ்ன்னு சொன்னேன். Clap your hands. Sit down please. Go your place.
Karthi and Ganesh, what are you doing?
We are sitting, ma'am.
You are don't sitting. You are fighting. Listen the class. Be careful. Understand?
Understood, ma'am.
Ishani, stand up. Come here. Touch your nose. ஓ ஓ ஓ ஓ ஓ குர்ரி. ஏன் மூக்க ஏன்டி பிடிக்கிற?
மிஸ், நீங்க தானே மிஸ் டச் your nose சொல்லி மூக்க முன்னாடி காட்டுங்க. அதனால தான் மிஸ் நான் மூக்க பிடிச்சேன்.
நான் ஏன் மூக்க பிடிக்க சொல்ல, நான் ஓ மூக்க தான் பிடிக்க சொன்னேன்.
ஓ Sorry miss.
Touch your ear. காதோரி காதோரி, ஏன் காதடி பிடிக்கிற?
சாரி மிஸ், நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல உங்க காதை பிடிச்சிட்டேன் மிஸ். ஆமா, அதுக்கு ஏன் மிஸ் காக்கா காக்கா கிக்கி கிக்கி எல்லாம் சொல்றீங்க?
நான் காதுன்னு சொல்லி கத்துனா உனக்கு காக்கா கிக்கி வேற கேக்குதா? Go your place.
என்னது போவியர் பேச? என்ன மிஸ், எல்லாரும் கோவியர் பேசுன்னு தானே மிஸ் சொல்லுவாங்க, நீங்க என்ன வித்தியாசமா போவியர் பேசுன்றீங்க?
நாக்கு தவறி வந்துச்சுடி. Go your place. Clap your hands.
Ma'am, ma'am, பார்க்க கூட மைசூர் பாக்கா மாறிடும். ஆனா வாக்குக்கு இதுல அது மாறவே கூடாது. டக்கு போல இருக்கணும்.
பஞ்சு லலக்கா மதன லஞ்ச் கிடையாது, பெஞ்சு மேல நிக்க வச்சுடுவேன்.
இன்னொரு தடவை சொல்லுங்க.
பஞ்சு லலக்கா மத லஞ்ச் கிடையாது, பெஞ்சு மேல நிக்க வச்சுடுவேன். போடா.
என்ன ரேமிங்கு, என்ன ரேமிங்கு, லஞ்சு பெஞ்சு லஞ்சு, என்ன ரேமிங்கு, என்ன ரேமிங்கு.
I call you.
No ma'am.
Come here. Loose talk பண்ணாத, அடிக்கிற அடியில லூஸ் மோஷன் ஆயிடும்.
அப்ப என் படிப்பு லாஸ் ஆயிடுமே.
அதுக்கு தான் கவனிக்கணும் class.
Okay ma'am, my mouth is close.
Go your place. Harish, stand up. Come here. You say vowels. நாடா இது வவ்வல்ஸ் சொல்ல சொன்னா வவ்வால் பாக்குற மாதிரி பாக்குறான். வவ்வால் வாயன் நடா தர.
Ma'am, நீங்க தானே கேட்டீங்க வவ்வால, அதான் மேம் நானும் தேடின்னு கேக்குறேன்.
டேய், நான் உன்னை வவ்வால காமிக்க சொல்லடா, வவ்வல்ஸ் சொல்ல சொன்னேன்.
ஓ, ஓவல்ஸா ஓவல்ஸா?
டேய், அது வவ்வல்ஸ் இல்லடா, வவ்வல்ஸ்.
மேம் மேம் மேம், இன்னும் கொஞ்ச நேரம் போனா இவன் வப் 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 அப்படின்னு சொல்றான் பொழுது மேம்.
ஏய், முந்திரி கட்ட முந்திரி இருந்தது எப்படா?
ஓ, வவ்வல்ஸ் சொல்ல சொன்னீங்களா? வவ்வல்ஸ் உயிரெழுத்துக்கள். ஏ இ ஐ ஓ.
என்னடா ஐயோன்னு சொல்ற, திரும்ப சொல்றா.
ஏ இ ஐ ஓ.
என்னடா திரும்ப ஐயோன்னு சொல்ற, நிறுத்தி பொறுமையா சொல்றா.
ஏ ஏ
என்னடா பிச்செல்லாம் வாங்குற, பிச்சு புடு, ஒழுங்கா சொல்றா.
A E I O U.
Very good. இது ஃபர்ஸ்ட் சொல்லி கூடாதா? Go your place. Clap your hands. Sit down please.
Sabari, stand up, come here. What is your name?
Ma'am, நீங்க தானே மேம் சபரிவாசன் வாடானீங்க, மறுபடியும் என்னடானா what is your name கேக்குறீங்க?
சர்ராப்பா, ஆர்டிகல் சொல்றா.
என்னது ஆர்டிக்கல்லா? நான் அம்மிகல்ல பாத்துக்கிறேன், பொருள்கள்ல பாத்துக்கிறேன், செங்கல்ல பாத்துக்கிறேன், குறுங்குள்ள கூட பாத்துக்கிறேன். இது நான் ஆர்டிக்கல்.
டேய், அது ஆர்டிகல் இல்லடா, ஆர்டிகல்.
ஓ, ஆர்டிக்கலா? ஆர்டிக்கல் சுட்டிய சொல். ஏன் அந்த?
ஏய், என்ன ஏன்டா ஆங்கன்னு சொல்ற?
மேம், நீங்க தானே மேம் ஆர்டிக்கல் சொல்ல சொன்னீங்க, அதான் நானும் ஆர்டிக்கல் சொன்னேன்.
டேய், நானும் ஆர்டிகல் தானே சொல்ல சொன்னேன், நிறுத்தி பொறுமையா சொல்றா.
ஏ அண்ட் the இது சேர்த்து சொல்லுங்களேன்.
ஏ ஆண்ட.
அதை தானே மேம் நானும் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
டேய், அதை நிறுத்தி பொறுமையா சொன்னடா. Go your place, clap your hands. Sabarivasan, come here. நீ ரொம்ப ராங்கா போற. உனக்கு நான் ஒரு கேள்வி கேக்குறேன். இமெயிலுக்கு தமிழ்ல மீனிங் சொல்றா.
ஆ, எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே. ஈ என்றால் ஆறி போன போண்டாவில் இருக்கும் ஈ. மயில் என்றால் தோகை விரித்து ஆடும் மயில்.
டேய், நீ சொல்றது தப்புடா. இமெயில்னா ஈரோக்காரன் ஈயா இல்ல, மயில்னா தோகை வித்து ஆடுற மயிலும் இல்ல. இமெயில்னா மின்னஞ்சல்.
ஓ, அப்படியே சமாளிச்சரா?
யார இன்னும் கேள்வி கேட்கல? Akshaya, stand up, come here. You do any action. Gnani, stand up. What is she doing?
She is cutting, ma'am, cutting.
What cutting? It is wrong answer. You say correct answer.
Sorry, ma'am, sorry, ma'am. She is labaking, ma'am, labaking.
What labaking? It is wrong answer. You say correct answer.
Sorry, ma'am, sorry, ma'am. She is eating, ma'am, eating.
Who is eating?
Akshay is eating, ma'am.
Akshaya, next action. What is she doing?
She is neechling, ma'am, neechling.
What neechling? It is wrong answer. You say correct answer.
Sorry, ma'am, sorry, ma'am. She is swimming, ma'am, swimming.
Clap your hands. Go your place. Akshaya, go your place. Kati, stand up. Come here. You say 10 cents. Sabarivasan, stand up. You do action.
Tenses, காலங்கள். Present tense, நிகழ்காலம், நடந்து கொண்டிருக்கும் காலம். Past tense, இறந்த காலம், நடந்து முடிந்த காலம். Future tense, எதிர்காலம், நடக்க இருக்கும் காலம்.
Very good. Clap your hands. Go your place. Jamlingam, come here.
You do any action. Harish, stand up, come here. What is he doing?
He is pumping.
What pumping? It is wrong answer. You say correct answer.
Ma'am, இவன் உண்மையிலே பம்ப் அடிக்கிறான் மேம், பம்ப்.
ஏய், ஒழுங்கா ஆக்ஷன் பண்றா. What is he doing?
He is jumping.
Who is jumping?
Jumping is jumping.
Jumping up. Next action. What is he doing?
He is correcting.
What correcting? It is wrong answer. You say correct answer.
Ma'am, இவன் உண்மையிலே கொரட்டை அடிக்கிறான் மேம்.
அவன் கொரட்டை அடிக்கிட்டோம், இல்லைன்னா அரட்டை அடிக்கிட்டோம். இப்ப என்ன பண்றான்?
தூங்கிறான் மேம்.
அது இங்கிலீஷ்ல சொல்றா.
He is sleeping.
Who is sleeping?
Jumping up is sleeping.
Jumping up, jumping up, jumping up. Stand up. என்னடா ஏஞ்சிக்க மாட்டேங்கிறான்? அவன் என்ன பண்றான்னு பாருடா.
Ma'am, ma'am.
என்னடாச்சு?
இவன் உண்மையிலே தூங்கிட்டான் மேம்.
எழுப்புடா அவனை.
டேய் ஜம்பிளிங்க எஞ்சிரா, என் ராசா, என் ராசாத்தி எஞ்சிரா. டேய் ஜம்பிளிங்க எஞ்சிரா.
மேம் மேம் மேம், ஜம்ப் தானே உன்னை நான் இப்போ எப்படி ஜம்ப் பண்ணி எப்படின்னு பாருவோம்.
ஏ ஜம்பிளிங் ஏந்திரா, ஏ ஜம்பிளிங் ஏந்திரா, ஏ ஜம்பிளிங் ஏந்திரா, ஏ ஜம்பிளிங்
மேம் மேம் போங்க மேம், வேண்டாம்.
ஏ ஜம்பிளிங் ஏந்திரா, ஏ ஜம்பிளிங் ஏந்திரா, ஏ ஜம்பிளிங் ஏந்திரா.
என்னடா மேஜிக் இது?
மேம், இதெல்லாம் magic ma'am, secret.
Oh, this is secret. இந்தா உனக்கு chocolate.
Thank you ma'am. Ma'am, நான் சொன்ன கோச்சிக்காதீங்க, இந்த சாக்லேட்டுக்கு பதிலாக எனக்கு ஒரு டியூப்லைட் வாங்கி தாங்க மேம். எங்கள் வீட்டில் லைட்டே எரிய மாட்டேங்குது மேம்.
இல்லாடிடா நீ. சரி போ, நான் வாங்கி தரேன்.
மம்மி எனக்கு சோச்சு போடு மம்மி.
மேம், இவன் சொச்சி கேக்குறான் மேம். இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்துச்சுன்னா பாலை காய்ச்சி தர சொல்லுவோம் போல மேம்.
அவனை ஃபர்ஸ்ட் கனவு உலகத்துல இருந்து எழுப்புடா.
ஏய் எஞ்சிரா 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 எஞ்சிரா. மேம், இவன் எங்க இருக்கிறான்னு கேக்குறான் மேம்.
அவங்க ஆயா வீட்டுல தான் இருக்கிற, ஸ்கூல்ல தான் இருக்கிற, ஏஞ்சிடா. ஏய், ஏன்டா ஸ்கூல்ல எல்லாம் வந்து தூங்குற?
மேடம், நான் நேற்று ஃபுல்லாக இந்த வந்து டிவி பார்த்துன்னு இருந்தேன் மேடம்.
எதுவும் புரியலையே.
மேம், நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
சொல்லு.
இவன் நேற்று நைட்டு ஃபுல்லாக அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவங்க பாட்டி எல்லாம் சேர்ந்து வச்ச கண்ணு வாங்காம அந்த டிவியே பார்த்துருந்தான் மேம். அது மட்டும் இல்ல, இவன் உற்சாக பார்த்து கூட பார்க்காம உற்சாகமா டிவி பார்த்துருந்தான் மேம்.
மக்களே, இனிமேட்டு சீரியல் எல்லாம் பார்க்காதீங்க. பசங்க படிக்கும் போது நீங்க சீரியல் வச்சு பார்க்கறதுனால பசங்க படிப்பு கெட்டு போயிடுது. இனிமேல சீரியல்லாம் பார்க்காதீங்க.
மேம் இருங்க மேம், இருங்க மேம், நான் சொல்றேன், நான் சொல்றேன். சீரியலை சீரியஸா பார்த்து சீரழிஞ்சு போகாதீங்க. சீரான கல்வி பெற சிறப்பா பாடுபடுங்க.
கரெக்டா சொன்னடா. Go your place. Clap your hands. Bye students.
Bye.
வாயென அழைக்குது பள்ளி மணி, நீ வாராமல் போவதேன் கூலி பணி. வாயென அடடட வாயென அடடட வாயென அழைக்குது பள்ளி மணி. ஆன தன்ன தைய தக்க நீங்க ரீங்க பப்படிப்ப மோயோ மோரோ தோழோ லோரோ கோலோ மொம்மோ. உமத கடவுளை பள்ளியில் வைக்கணும், முழு மனதாக நாம் துதிக்கணும். உமத கடவுளை பள்ளியில் வைக்கணும், முழு மனதாக நாம் துதிக்கணும். இன்சொலாலன்றி இரு நீர் வியனுலகம், வன் சொலால் என்று மகிழாதே, வன் சொலால் என்று மகிழாதே.
மேலும் எங்கள் வீடியோக்களை காண அனல் அமீர்ராஜ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.